Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இங்கே கோவளத்தில் இருக்கக்கூடிய பரசுராம சுவாமி கோவிலுக்கு வந்திருக்கோம் நம்ம இங்கே. இது மிக முக்கியமான ஒரு கோவில். வாங்க இப்போ இந்த கோவிலுக்குள்ளே போகலாம். இந்த கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரண்ட் வியூ, இந்த ஒரு ஆர்ட் இருக்கும். அந்த ஆர்ட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பரசுராமர் சூப்பராக கையில் கோடாலி வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அதை நம்ம பார்த்துட்டு நம்ம அப்படியே கோவிலுக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே உள்ளே போகலாம். நம்ம ஆர்ச் வழியாக அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா, ஸோ இதுதான் கோவில் என்ட்ரன்ஸ். உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுக்க அலோவ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. அலோவ் பண்ணாங்கன்னா நான் மேக்ஸிமம் எடுக்கிறேன். ஓகே, இங்கே போகலாம். ஸோ நம்ம பரசுராம் டெம்பிளுக்குள்ளே வந்திருக்கோம். தச அவதாரத்தில் ஒரு அவதாரமான பரசுராமர் அவதாரம். அந்த பரசுராமர் இங்கே கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு தனி சிறப்பான ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலை போய்ட்டு பரசுராம சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன். இந்த கோவிலுக்குள்ளே போனோம் அப்படின்னா இந்த காஸ்டியூம்ஸ்குள்ளே உள்ள கோவிலுக்குள்ளே போக முடியாது. வேஷ்டி அணிஞ்சிருக்கணும், மேலே சட்டை போட்டிருக்கக்கூடாது. லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஆஃப் சாரீஸ் இந்த மாதிரி தான் கட்டிட்டு சுவாமி தரிசிக்க போக முடியும். ஸோ அவங்க இதுதான் வழிபாடு, இப்படி தான் நம்ம போய் பண்ணியாகணும். இந்த கோவிலுடைய நேரம் எப்போ கோயில் நட திறக்கிறாங்க, எப்போ நட சாத்துறாங்க அப்படின்றது இப்போ பார்க்கலாம்.
இக்கோவிலுடைய நடை திறப்புன்னு பார்க்கறச்சு காலையில 3:45க்கு ஓபன் பண்றாங்க. 11 மணி வரைக்கும் இந்த கோவில் நடை திறந்திருக்கும். மாலை 5 மணிக்கு திருப்பியும் இந்த கோவில் நடை திறக்கப்படுது. இரவு 8 மணிக்கு இந்த கோவிலுடைய நடை சாத்தப்படுது.
ஸோ இதை கேட்டிருப்பீங்க. அதே போல் இந்த கோவிலுடைய தல வரலாறு என்ன அப்படின்றது இப்போ நான் சொல்கிறேன்.
திருவள்ளம் பரசுராமர் கோவில் இது திருவனந்தபுரத்திலிருந்து மிக அருகாமையில் அமைந்து உள்ளது. இங்கிருக்கும் பரசுராமர் வடக்கு முகமாக அனந்த பத்மநாப சுவாமி கோவிலை பார்த்தபடி நின்ற கோலத்தில் நமக்கு அருள் பாவிக்கிறார்.
இங்கு பிரம்மா, விஷ்ணு, சிவன் என மும்மூர்த்திகளும் வாழும் ஆலயமாக திகழ்கின்றது. இங்கு உள்ள சிவனை பரசுராமரும், விஷ்ணுவின் அம்சமான வேதராசரை வியாக்க முனிவரும், பிரம்மாவை ஆதிசங்கரரும் பிரதிஷ்டை செய்துள்ளனர். இது போன்ற ஒரு அமைப்பை வேறு எந்த கோவில்களிலும் தரிசிக்க முடியாது. தனது தந்தை வாக்கை ஏற்று தனது தாயை கொன்றார் பரசுராமர். ஒரு வினாடி கூட ஏன் எதற்கு என்று கேளாமல் தன் தாயை கொன்றாராம். அதற்கு தந்தை அவரிடம் ஒரு வரம் கொடுத்தார். உனக்கு என்ன வேண்டுமோ அதை கேள் என்றாராம். அதற்கு பரசுராமர், என் தாயை உயிருடன் திரும்ப மீட்டுக் கொடு என்றாராம். அதன்படி பரசுராமரின் தாயை மீண்டும் உயிருடன் மீட்டார் பரசுராமர். இருந்தாலும் அவர் தாயை கொன்ற செயல் அவரை வாட்டியது. மன அழுத்தத்துக்கு ஆளான அவர் இனி யாருடனும் போர் புரிய வேண்டாம் என முடிவு செய்தார். அது மட்டும் இல்லாமல் இறைவன் அருளை தேடி ஒவ்வொரு இடமும் சென்று அங்கு ஒவ்வொரு இடத்திலும் இறைவனை பிரதிஷ்டை செய்து அங்கு வணங்கி வந்தார். ஒரு நாள் கேரளா மாநிலத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் கரமனை ஆற்றில் நீராடிக்கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தார். அவர் தாய்க்கு இங்கு குழி தர்ப்பணம் செய்யுமாறு கூறினார். அதை ஏற்று அந்த ஆற்று மண்ணை எடுத்து அதில் லிங்கம் வடிவமைத்து அது கரையிலே பிரதிஷ்டை செய்தார். அதன் பின் தன் தாய்க்கு தர்ப்பணம் கொடுத்துள்ளார். உடனே அவருக்கு தாய் கொன்ற பாவம், பல அரசர்களை கொன்ற பாவம் நீங்கியது. அவருக்கு மன நிம்மதியும் கிடைத்தது. பரசுராமர் சிவபெருமானை தரிசனம் பண்ண இடத்தில் சிவபெருமானின் பாதம் பொறிக்கப்பட்ட பீடம் அங்கு உள்ளது. அந்த பீடத்திற்கு தினமும் பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த பீடத்தை பரசுராமரின் சிஷ்யர் சிரஞ்சீவி அஸ்வத்தாமனும் வழிபட்டு இருக்கிறார். பரசுராமர் ஆற்றங்கரையில் இருக்கும் மண்ணை எடுத்து லிங்கத்தை உருவாக்கி பிரதிஷ்டை செய்து அதற்கு இப்போதும் கிரீடம் அமைக்கப்பட்டு இருக்கிறது. ஒரு நாள் அந்த கிரீடம் நீக்கப்படும். அந்த நேரத்தில் பரசுராமர் செய்த அந்த திருமேனி நம்மளால் காண முடியும்.
பரசுராமரே தன் தாய்க்கு குழி தர்ப்பணம் கொடுத்ததனால் இஸ்தலம் தட்சிணகயை என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இக்கோவிலில் ஒரு சிறப்பு இருக்கிறது. இங்கு ஆதிசங்கரர் தன் தாய் இறுதிச் சடங்குக்கு பின் மனம் வருத்தத்தோடு இங்கு வரும்பொழுது இங்கு பரசுராமர் அவருக்கு காட்சி கொடுத்து உம் தாய்க்கும் இங்கு குழித்தர்ப்பணம் செய்யு என்று பரிந்துரைக்க ஆதிசங்கரும் இங்கு அவருடைய தாய்க்கு இங்கு குழி தர்ப்பணம் கொடுத்தது சிறப்பு. இதனாலேயே அனைத்து பக்தர்களும் இங்கு வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுகின்றனர்.
100 years old.
1500 years old.
Old.
Okay. வரலாறு வரலாறு.
இது ஆதிசங்கராச்சாரியர்
ஆதி சங்கராச்சாரியார்.
அவளாக்கும் இங்கே பிரதிஷ்டை பண்ணுறது.
ஓகே.
ஆதிசங்கராச்சாரியர்
ஆதி சங்கராச்சாரியார் அவரால் பிரதிஷ்டை பண்ண கோவில் அது. சரி
1500 கொல்லம் ஆச்சு.
சரி சரி சரி. விசேஷமானது.
பித்ர பூஜா, பித்ர பூஜா,
விசேஷம் விசேஷம்.
இறந்து போன ஆൾക്കാർക്കും பிதபூஜ
திதி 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 திதி.
பிண்டம் பிண்டம் கொடுக்கிறது. ஆ ஆ
பிண்டம் கொடுக்கிறதாக்கும் இங்கே காலையில் ரொம்ப ஆளுகள் வரும் டெய்லி.
ஆ டெய்லி.
அந்த ஆடி மாதத்திலே ஆகும்.
ஆ ஐயாவோட வயது என்ன இருக்கும் இப்போ? உங்கள் வயசு என்னங்க ஐயா இருக்கும்?
எனக்கா 103 and 4 months.
100.
103 வயது உங்களுக்கு.
100.
ஐயா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ.
நான் 1942 கல்கத்தையில் வச்சு காந்திஜிக்கு நேക്കാം.
ஆஹா
அப்படி காந்திகளை கையில் தொட்டு நமஸ்காரம் பண்ணினேன்.
ஆஹா.
நான் ஆர்மியில இருந்தது.
ஆர்மியில் இருந்தீங்களா நீங்கள்? Super super. Friends, ஐயாக்கு 103 வயதாவது, ஆர்மியில் இருந்திருக்காரு. ஐயா பேர் என்னங்க?
கோபால்.
கோபால் ஐயா அவர்கள் வந்து இந்த பரசுராமர் கோவிலை பற்றின விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க, கேட்டிருப்போம். ஐயாக்கு ரொம்ப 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 நன்றிங்க ஐயா. உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு என்றைக்குமே இருக்கணும்.
ராமோ.
ரொம்ப சந்தோஷமே உங்களை சந்திச்சது. பிண்டம் கொடுப்பது மிக முக்கியமான ஸ்தலமாக பார்க்கப்படுது. ஆடி மாதத்துல ஒன்று விசேஷம் அப்படின்றாங்க. 1500 வருடங்களுக்கு பழமை வாய்ந்த கோவில். இந்த கோவிலுடைய தல வரலாறு நீங்கள் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷன் சேரும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. சரி, நம்ம பரசுராம் கோவில் பார்த்து முடிச்சாச்சு. நம்ம இப்போ இங்கேருந்து நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். சரிங்களா? அடுத்த vlogல பார்க்கலாம். See you, bye bye.